முதலாவது அதிகாரம் எப்பிராயம் மலை தேசத்தில் இருக்கிற சோப்பீம் எனப்பட்ட ராமதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான் அவனுக்கு எல்கானா என்ற பெயர் அவன் எப்பிராயி மியனாகிய சூப்புக்கு பிறந்த தோஹுவின் குமாரனாகிய எலிஹோவின் எரோகாமின் புத்திரன் அவனுக்கு இரண்டு மனைவியில் இருந்தார்கள் ஒருத்தி பேர் அந்நாள் மற்றவள் பேர் பெனின் இல்லை அந்த கத்தரை பணிந்து கொள்ளவும் அவருக்கு பலியிடவும் வருஷந்தோறும் தன் ஊரில் இருந்து போய் வருவான் அங்கே கத்தரின் ஆசாரியரான எயிலியன் இரண்டு குமாராகிய ஓபனியும் பினகாசும் இருந்தார்கள் அங்கே எல்கானா பலியிடும் நாளிலே அவனுக்கு தன் மனைவியாக பெனிநாளுக்கும் அவளுடைய எல்லா குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் பங்கு போட்டு கொடுப்பான் அண்ணாளை சிணைத்தபடியினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான் கத்தரோ அவள் கற்பத்தை அடைத்திருந்தாள் கத்தர் அவள் கற்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தை அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள் அவள் கத்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான் இவள் அவளை மனமடி வாக்குவாள் அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள் அவள் புருஷனாக எல்கான அவளை பார்த்து அன்னாளே ஏன் அழுகிறாய் ஏன் சாப்பிடாதிருக்கிறாய் ஏன் சஞ்சலப்படுகிறாய் பத்து குமாரை பார்க்கலாம் நான் உனக்கு அதிகம் அல்லவா என்றான் சிலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அந்நாள் எழுந்திருந்தாள் ஆசாரியனாகிய ஏலி கத்தோடைய ஆலயத்தின் வாசல் நிலையண்டிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தான் அவள் போய் மனக்கசந்து மிகவும் அழுது கத்திரி நோக்கி விண்ணப்பம் பண்ணி சேனைகளின் கத்தாவே தேவிரேர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கிப் பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி நினைந்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கத்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன் அவன் தலையின் மேல் சவரன் பற்றி கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள் அவள் கத்தருடைய சன்னதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தான் தன் பேசினால் அசைந்தது அவள் கேட்கப்படவில்லை அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து அவளை நோக்கி நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய் உன் குடியை விட்டு விளக்கு என்றான் அதற்கு அந்நாள் பிரதியுத்திரமாக அப்படியல்ல என் ஆண்டுவனே நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ நான் திராட்சரிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை நான் என் ஊற்றிவிட்டேன் உம்முடைய கத்துடையாளின் மகளாக நாதையும் கிளேசத்தினாலும் இந்நேர மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றாள் அதற்கு ஏழே சமாதானத்துடனே போ நீ இஸ்ரோவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான் அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயவு கிடைக்க கிடவது என்றாள் பின்பு அந்த புறப்பட்டு போய் போஜனை செய்தி கொண்டு ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு பெரும் திரும்பி போனார்கள் எல்கானா தன் மனைவியாக அன்னாளை அறிந்தான் அக்கத்தர் அவளை நினைந்தருளினார் சில நாள் சென்ற பின்பு அந்நாள் கற்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவளுக்கு சாமுவேல் என்று பேரிட்டாள் எல்கானா என்பவன் கத்தருக்கு வருஷாந்திரம் செலுத்தும் பலியையும் தன் பொருத்தனையும் செலுத்தும்படியாக தன் வீட்டார் அனைவரோடும் கூட போனான் அந்நாள் கூட போகவில்லை அவள் பிள்ளை பால் மறந்த பின்பு அவன் கத்தரின் சன்னதியிலே காணப்படவும் அங்கே எப்பொழுதும் இருக்கவும் நான் அவனை கொண்டு போய் விடுவேன் என்று தன் புருஷனிடத்தில் சொன்னாள் அப்பொழுது அவள் புருஷனாக அவளை நோக்கி நீ உன் இஷ்டப்படி செய்து அவனை பால் மறக்க பண்ண மட்டும் இரு கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக என்றான் அப்படியே அந்த ஸ்திரீ தன் பிள்ளையை பால் மறக்க பண்ண மட்டும் அதற்கு முலை கொடுத்தாள் அவள் அவனை பால் மறக்க பண்ணின பின்பு மூன்று காலைகளையும் ஒரு மாவையும் ஒரு துருத்தி திராட்சை ரசத்தையும் எடுத்துக்கொண்டு அவனையும் கூட்டிக் கொண்டு சீலோவில் இருக்கிற கத்தடி ஆலயத்துக்கு போனால் பிள்ளை என்னும் குழந்தையாயிருந்தது அவர்கள் ஒரு காளையை பலியிட்டு பிள்ளையை ஏழியனிடத்தில் கொண்டு வந்து விட்டார்கள் அப்பொழுது அவள் என் ஆண்டவனே இங்கே உமதண்டே உம் மண்டையிலே நின்று கத்தரை நோக்கி விண்ணப்ப பண்ணின நஸ்திரி என்று என் ஆண்டவனாகிய உமடை ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன் நான் கத்தரிடத்தில் கேட்ட ஏன் எனக்கு கட்டளையிட்டார் ஆகையால் அவன் என்று கேட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கும் சகலனாலும் அவனை கத்திருக்கே ஒப்புக் கொடுக்கிறேன் என்றால் அவன் அங்கே கத்தரை பணிந்து கொண்டான் ஒன்று சாமில் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் அப்பொழுது அன்னால் ஜபம் பண்ணி என் இருதயம் கத்திருக்குள் கழி கூறுகிறது என் கொம்பு கத்திருக்குள் உயர்ந்திருக்கிறது என் பயங்கரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது சந்தோஷப்படுகிறேன் கர்த்தரை போல பரிசு வேறொருவரும் இல்லை எங்கள் தேவனை போல ஒரு கண்மலையும் பேச்சை பேசாதிருங்கள் அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் கர்த்தர் ஞானமுள்ள தேவன் அவர் செய்கைகள் யதார்த்தம் அல்லவோ பலவான்களின் வில் முறிந்தது தல்லாடி பலத்தினால் இடை கட்டப்பட்டார்கள் திருப்தியா இருந்தவர்கள் அப்பத்துக்காக கூலி வேலை செய்கிறார்கள் இருந்தவர்களோ இனி பசி ஆகிறார்கள் மலடியாயிருந்தவன் ஏழு ஏழு பெற்றால் அநேக பிள்ளைகளை பெற்றவளோ பலட்சியப்பட்டார் கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிறார் அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏற பண்ணுகிற பண்ணுகிறவர் கர்த்தர் தரித்திரமடையை செய்கிறவரும் ஐஸ்வர்யமடையை பண்ணுகிறவருமாயிருக்கிறார் அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர் அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் அவர்களை பிரபுக்களோட உட்காரோ மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கும் பண்ணுகிறார் பூமியின் அஸ்திவாரங்கள் கத்துடையவைகள் அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார் அவர் தமது பரிசுத்தமான்களின் பாதங்களை காப்பாற்றுவார் காப்பார் தென்மார்க்கர் இருளிலே மௌனமாவார்கள் பலத்தினால் ஒருவனும் மேற்கொள்வதில்லை கர்த்தருடைய வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள் வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார் கத்தர் பூமியின் கடையாந்திரங்களை நியாயம் தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலன் அளித்து தாம் அபிஷேகமணி நபரின் கொம்பை பண்ணுகிறார் பண்ணுவார் என்று துதித்தாள் பின்பு எல்கானா இருக்கிற தன் வீட்டுக்கு போனான் அந்த பிள்ளையோ ஆசாரியனாகிய ஏலிக்கு முன்பாக கத்தருக்கு பணிபடை செய்து கொண்டிருந்தான் ஏலியன் குமாரர் ஆலின் மக்களாயிருந்தார்கள் அவர்கள் கத்திரை அறியவில்லை அந்த ஆசாரியர்கள் ஜனங்களை நிரப்பித்த விதம் என்னவென்றால் எவனாகிலும் ஒரு பலியை செலுத்தும் காலத்தில் இறைச்சி வேகும் போது ஆசாரியனுடைய வேலைக்காரன் மூன்று கூறுள்ள ஒரு ஆயுதத்தை தன் கையிலே பிடித்து வந்து அதனாலே கொப்பரையிலாவது பானையிலாவது சருவத்திலாவது சட்டியிலாவது குத்துவான் அந்த ஆலை அந்த ஆயுதத்தில் வருகிறதெல்லாம் ஆசாரியன் எடுத்துக் கொள்வான் அப்படி அங்கே சீலாவிலே வருகிற செய்தார்கள் கொழுப்பை தகனிக்கிறதற்கு முன்னும் ஆசாரியனுடைய வேலைக்காரன் வந்து பலியிடுகிற மனுஷனை நோக்கி ஆசாரியனுக்கு பொறிக்கும்படி இறைச்சி கொடு பச்சை இறைச்சி அல்லாமல் அவித்ததை உன் கையில் வாங்குறதில்லை என்பான் அதற்கு அந்த மனுஷன் இன்று செய்ய வேண்டியபடி முதலாவது கொழுப்பை தகனித்து விடட்டும் பிற்பாடு உன் மன விருப்பத்தை முடி எடுத்துக்கொள் என்று சொன்னாலும் அப்படி அப்படியல்ல இப்பொழுதே கொடு இல்லாவிட்டால் பலவந்தமா எடுத்துக்கொள்வேன் என்பான் ஆதலால் அந்த வாலிபரின் பாவம் கத்தருடைய சன்னதியில் மிகவும் பெரிதா மனுஷர் கத்தரின் காணிக்கையை வெறுப்பாய் எண்ணினார்கள் சாமியல் என்னும் பிள்ளை ஆண்டான் சனல் நூல் ஏ போத்தை தெரிந்தவனாய் கத்திருக்கு முன்பாக பணிவிடை செய்தான் அவனுடைய தாய் வருஷந்தோறும் செலுத்தும் பலியை செலுத்துவதற்காக தன் புருஷனோட கூட வருகிற போதெல்லாம் அவனுக்கு ஒரு சின்ன சட்டையை தைத்துக் கொண்டு வருவாள் அவன் மனைவியை ஆசிர்வித்து இந்த ஸ்திரீ கத்திருக்கின்ற ஒப்பு கொடுத்ததற்கு பதிலாக கத்தர் உனக்கு அவளாலே சந்தானம் கட்டளிடுவாராகின்றான் அவர்கள் தங்கள் ஸ்தானத்திற்கு திரும்ப போய்விட்டார்கள் அப்படியே கத்தர் அந்நாளை கடாட்சித்தார் அவள் கற்பந்தரித்து மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்திகளையும் பெற்றாள் சாமேல் என்னும் பிள்ளையாண்டான் கத்தரே சன்னதிலே வளர்ந்தான் ஏழி மிகுந்த கிழவனாயிருந்தான் அவன் தன் குமாரர் இசுரவேலுக்கெல்லாம் இசுரவேலுக்கெல்லாம் செய்கிற எல்லாவற்றையும் அவர்கள் ஆசிரியப்பு கூடாரத்தின் வாசலில் கூட்டம் கூடுகிற ஸ்திரீகளுடைய சயனிக்கிறதையும் கேள்விப்பட்டு அவர்களை நோக்கி நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது என்ன இந்த ஜனங்கள் எல்லாரும் உங்கள் பொல்லாத நடக்கங்களை கேள் சொல்ல கேட்கிறேன் என் குமாரரே வேண்டாம் நான் கேள்விப்படுகிற இந்த செய்தி நல்லதல்ல கத்தருடைய ஜனங்கள் மீறி நடக்கிறதற்கு காரணமாயிருக்கிறீர்களே மனுஷனுக்கு விரோதமாக மனுஷன் பாவம் செய்தால் நியாயதிபதிகள் அதை தீர்ப்பார்கள் ஒருவன் கத்திற்கு விரோதமாக பாவம் செய்வானேயாக அவனுக்காக வென்ற தக்கவன் யார் என்றான் அவர்களோ தங்கள் தகப்பன் சொல்லை கேளாமற் போனார்கள் அவர்களை சங்கரிக்க கத்தர் சித்தமாயிருந்தார் சாமியல் என்னும் பிள்ளையாண்டானோ பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாக நடந்து கொண்டான் தேவனுடைய மனுஷன் ஒருவன் ஏழையனிடத்தில் வந்து கத்தர் உரைக்கிறது என்னவென்றால் உன் பிதாவின் வீட்டார் எகிப்திலே பார்வோனின் வீட்டில் இருக்கையில் நான் என்னை அவர்களுக்கு வெளிப்படுத்தி என் பலிபீடத்தின் மேல் பலியிடவும் தூபம் காட்டவும் என் சமூகத்தில் ஏப்போத்தை தரிக்கவும் இசர்வேல் கோத்திரங்களிலெல்லாம் அவனை எனக்கு ஆசாரியனாக தெரிந்து கொண்டு உன் பிதாவின் வீட்டாருக்கு இசுவேல் புத்தருடைய தகன வழிகளை எல்லாம் கொடுக்கவில்லையா என் வாசஸ்தலத்திலே செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையும் நீங்கள் உதைப்பானேன் என் இஸ்ரவேலின் காணிக்கைகளில் எல்லாம் பிரதானமானவர்களை கொண்டு உங்களை கொழுக்க பண்ணும்படிக்கே நீ என்ன பார்க்கலும் உன் குமாரரை மதிப்பானேன் என்று என்கிறார் ஆகையால் இசுரவேலின் தேவனாகிய கத்த சொல்லுகிறதாவது உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றைக்கும் என் சந்ததியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தோம் இனி அது உனக்கு இருப்பதாக என்னை கனம் பண்ணவர்களே நான் கனம் பண்ணுவேன் என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று கத்த சொல்லுகிறார் உன் வீட்டில் ஒரு கிழவனம் இராதபடிக்கு உன் புயத்தையும் உன் பிதாவின் வீட்டாருடைய புயத்தையும் நான் தரித்து போடும் நாட்கள் வரும் இசைவேலுக்கு செய்யப்படும் சகல நன்மைக்கும் மாறாக என் வாசஸ்தலத்திலே உபத்திரவத்தை காண்பாய் ஒருபோதும் உன் வீட்டில் ஒரு கிழவனும் இருப்பதில்லை என் பலிபீடத்தில் சேவிக்க நான் உன் சந்ததியில் வேதனைப்படுத்தவும் வைக்கப்படுவார்கள் உன் வம்சத்தில் உள்ள யாவரும் வால வயதிலே சாவார்கள் எனும் உன் இரண்டு குமாரின் மேல் வருவதே உனக்கு அடையாளமாயிருக்கும் அவள் இருவரும் ஒரே நாளில் சாவார்கள் நான் என் உள்ளத்துக்கும் என் சித்தத்துக்கும் ஏற்றபடி செய்யத்தக்க உண்மையான ஒரு ஆசாரியனை எழும்ப பண்ணி அவனுக்கு நிலையான வீட்டை கட்டுவேன் அவன் என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு முன்பாக சகல நாளும் நடந்து கொள்வான் அப்பொழுது உன் வீட்டாரில் இருப்பவன் எவனும் ஒரு வெள்ளி பணத்துக்காகவும் ஒரு அப்ப துணிக்காகவும் அவனிடத்தில் வந்து பணிந்து நான் கொஞ்சம் அப்பம் சாப்பிட யாதொரு ஆசாரிய ஊழியத்தில் என்னை சேர்த்துக் கொள்ளும் என்று கெஞ்சுவான் என்று சொல்லுகிறார் சாமுவேல் பிள்ளை ஆண்டான் ஏலிக்கு முன்பாக கத்தருக்கு பணிபடி செய்து கொண்டிருந்தான் அந்நாட்களிலே கத்தருடைய அனுகூலமாயிருந்தது பிரதியட்சமான தரிசனம் இருந்ததில்லை ஒரு நாள் ஏலி தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்துக் கொண்டிருந்தான் அவன் பார்க்கக்கூடாதபடிக்கு அவனுடைய கண்கள் ஈரோடு அடைந்திருந்தது தேவனுடைய பெட்டி இருக்கிற கத்தருடைய ஆலயத்தில் தேவனுடைய விளக்கு அணைந்து போகும் படுத்துக் கொண்டிருந்தான் அப்பொழுது கர்த்தர் இதோ இருக்கிறேன் என்று சொல்லி ஏலியனிடத்தில் ஓடி இதோ இருக்கிறேன் என்னை கூப்பிட்டீரே என்றான் அதற்கு அவன் நான் கூப்பிடவில்லை திரும்பி போய் படுத்துக் கொள்ள என்றான் அவன் போய் படுத்துக் கொண்டான் மறுபடியும் கர்த்தர் சாமேலே என்று கூப்பிட்டார் அப்பொழுது சாமியில் எழுந்திருந்து ஏலியனிடத்தில் போய் இதோ இருக்கிறேன் என்னை கூப்பிட்டீர் என்றான் அதற்கு அவன் என் மகனே நான் உன்னை கூப்பிடவில்லை திரும்பி போய் படுத்துக்கொள் என்றான் கத்தரை இன்னும் அறியாதிருந்தான் கத்தருடைய வார்த்தை அவனுக்கு இன்னும் வெளிப்படவில்லை மறுபடியும் மூன்றாம் விசை கூப்பிட்டார் அவன் எழுந்திருந்து ஏழினிடத்தில் போய் இதோ இருக்கிறேன் என்னை கூப்பிட்டேனே என்றான் அப்பொழுது கர்த்தர் பிள்ளையாண்டானை கூப்பிடுகிறார் என்று ஏலி அறிந்து சாமில நோக்கி நீ போய் படுத்துக்கொள் உன்னை கூப்பிட்டால் அப்பொழுது நீ கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்றான் சாமேல் போய் தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்துக் கொண்டான் அப்பொழுது கத்தர் வந்து நின்று முன்போல சாமியலே சாமியல் என்று கூப்பிட்டார் அதற்கு சாமியல் சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றான் கத்தர் சாமேலை நோக்கி இதோ நான் இசிறேவில் ஒரு காரியத்தை செய்வேன் அதை கேட்கிற ஒவ்வொருவனுடைய இரண்டு காதுகளிலும் அது துணித்துக் கொண்டிருக்கும் நான் ஏலியன் குடும்பத்திற்கு விரோதமாக சொன்ன யாவையும் அவன் மேல் அந்நாளிலே வர பண்ணுவேன் அதை தொடங்கவும் அதை முடிக்கவும் போகிறேன் அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவளை அடக்காமற் போன பாவத்தின் நிமித்தம் நான் அவன் குடும்பத்துக்கு என்றும் நீங்காத நியாய தீர்ப்பு செய்வேன் என்று அவனுக்கு அறிவித்தேன் அது நிமித்தம் ஏலியன் குடும்பத்தார் செய்த அக்கரம் ஒருபோதும் பலியினாலாவது காணிக்கையினாலாவது நிவர்த்தியாவதில்லை என்று ஏலியன் குடும்பத்தை குறித்து ஆணையிட்டிருக்கிறேன் என்றார் சாமியல் விடியற்காலம் மட்டும் படுத்திருந்து கத்தனுடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்தான் சாமியல் ஏலிக்கு அது தரிசனத்தை அறிவிக்க பயந்தான் ஏலியோ சாமியிலே என் மகனே என்று சாமிலை கூப்பிட்டான் அவன் இதோ இருக்கிறேன் என்றான் அப்பொழுது அவன் கத்தனிடத்தில் சொன்ன காரியம் என்ன எனக்கு அதை மறைக்க வேண்டாம் அவனுடத்தில் சொன்ன சகல காரியத்திலும் யாதொன்று எனக்கு மறைத்தாயானால் தேவன் உனக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்வாராக என்றான் அப்பொழுது சாமியில் ஒன்றையும் அவனுக்கு மறைக்காமல் அந்த காரியங்களை எல்லாம் அவனுக்கு அறிவித்தான் அதற்கு அவன் அவர் கத்தர் அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றான் சாமியில் வளர்ந்தான் கத்தர் அவனுடைய கூட இருந்தார் அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றையாகலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை சாமியல் கத்தருடைய தீர்க்க தான் என்று தான் முதல் பேசவா மட்டுமல்ல சகலை சிறவிலருக்கும் விளங்கினது பினம் கத்தர் சிலோவிலே தரிசனம் தந்தினார் கத்தர் சிலோவிலே தமிடைய வார்த்தையினாலே சாமேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினார்